உனக்கு எதை பற்றி கவலை இருந்திருக்கு? கவலைப்பட்டவனை பற்றியே கவலைப்படல நீ. இந்த நம்மாழ்வார்னா யாரும் தெரியாதன்ட்டு அதிகாரத்தை கொடுத்து அங்க நடத்த வேண்டிய கூட்டத்தை இங்க நடத்தி உயிசு nammalvar உங்க ஒப்ப. யார் nammalvar? உங்க ஒப்ப. அவன் உங்க ஒப்பனுக்கு உங்க ஒப்பன். அவன் உலக உயிர்களின் தகப்பன்டாவன். புல்லு பூச்சி மண்புழு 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 உள்ளங்கையில எடுத்து போடுறா மண்புழு. அது நெளியும் போது உனக்கு அருவருப்பா இருக்கும்டா. அந்த அற்ப உயிர் செய்ததை உலகத்தில் எந்த உயிரும் செய்ததில்லைங்கிறான்டா. தன் வாழ்நாளில் நாற்பதனாயிரம் முறை இந்த பூமியை உழுகிற ஒரு உயிர் மண்புழுடா. மேல சாப்பிடும், கீழே போய் கழுவி போடும், கீழே சாப்பிடும், மேல வந்து கழுவி போடும். எத்தனை? நாற்பதனாயிரம் முறை தன் வாழ்நாளில் செய்யுங்கிற. அந்த மண்புழுக்காக கவலைப்பட்டவன் யார் தெரியுமா? எங்க அப்பன். நீ யாரு? மதத்துக்கு கவலைப்பட்டவன். அவன் மண்புழுக்கு கவலைப்பட்டவன். நீ சாமிக்கு கவலைப்பட்டவன். அவன் நீயும் நானும் வாழுகிற பூமிக்கு கவலைப்பட்டவன். அதை காப்பாற்ற போராடியவன்.